மாஸ்டர் ஒரு டீண்ணாங்க ஒரு டீ போனாப்பா டீல பாலை யூஸ் பண்ண மாட்டீங்கண்ணா உங்க கடையில் என்னப்பா போட்டிருக்க டீ இருந்த பத்து ரூபாய் தண்டமா போச்சு முதலாளி வர்ற நேரம் பார்த்து டீயை கீழே ஊற்றிட்டானே சமாளிப்போம் அத சொல்றீங்களா ஊத்தனவனை கவனிச்சு நீங்க ஊத்தன கவனிச்சீங்களா ஒரு சொட்டு விடாம உறிஞ்சி குடிச்சிட்டு போயிருக்கான் நீ சொல்றது புரியலையே புரிய வைக்கிற அதாவது முதலாளி நம் ஊரில் டீ சாப்பிட வர்றவங்க ரெண்டு ரகம் ஒருத்தன் வயிற்று பசியை போக டீ குடிக்கிறவன் இன்னொருத்தன் வயிறு மூட்டை தின்னுட்டு அது செரிமானம் சொல்லி குடிக்கிறவன் அதாவது முதலாளி லுங்கி எட்டிட்டு வந்தான்ல உழைப்பாளி வரைக்கும் என்ன மாதிரி ஃபைலை பிடிச்சிட்டு வந்தவன் முதலாளி வரைக்கும் உங்களை மாதிரி இனிமேலாவது ஒழுங்கா போடுற கம்யூனிசம் பேசி நம்மளை கன்ஃபியூஸ் பண்ணிட்டானே